தமிழ்நாடு எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரீசியன் அசோசியேசன் சார்பில் மாநில அளவிலான செயற்குழு கூட்டம் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை முதல் மாலை வரை தமிழ்நாடு எலக்ட்ரானிக்ஸ் அசோசியேஷன் சார்பில் இருபத்தைந்தாம் ஆண்டு மாநில அளவிலான செயற்குழு கூட்டம் TETA தலைவர் பெஞ்சமின் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரவு செலவு கணக்கு தாக்கல் செய்யப்பட்டது. தொடர்ந்து தனிநல வாரியம் அமைத்தல், எலக்ட்ரானிக்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு மானிய விலையில் மின்சாரம் வழங்குதல், எலக்ட்ரானிக்ஸ் தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டுமனை, எலக்ட்ரானிக் தொழில் செய்பவர்களுக்கு மானியத்துடன் வங்கிக் கடன் வழங்குதல், அரசு துறை நிறுவனங்கள் தொழில் சார்ந்த புதிய தொழில்நுட்ப பயிற்சி இலவசமாக பெறுதல் மற்றும் புதிய தொழில்நுட்பமான மின்சார வாகனம் குறித்த விழிப்புணர்வு சார்ந்த தகவல் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு எலக்ட்ரானிக்ஸ் அசோசியேஷன் மாநில தலைவர் திரு பெஞ்சமின் அவர்கள், செயலாளர் மாசிலாமணி, பொருளாளர் ராஜசேகர் மற்றும் அனைத்து மாநில, மண்டல, மாவட்ட கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியை கோவை மாவட்ட தலைவர் சகாயராஜ் அவர்கள் ஒருங்கிணைத்தார்.
தமிழ்நாடு மின்னணு தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இன்று கோவையில் மாநில செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் எங்கள் சங்கத்தினுடைய அனைத்து எக்ஸிக்யூட்டிவ்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கையானது அரசாங்கம் தனி நல வாரியம் வேண்டும் என்று கோரிக்கை நிறைவேற்றிருக்கிறோம். எங்கள் தொழிலாளருக்கு தேவையான உதவிகளை எங்கள் சங்கத்தின் மூலியமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே சமயம் அரசாங்கத்திடம் எங்கள் தொழிலாளர்களுக்கு மின்சார வாரியத்திலிருந்து ஒரு மானியம் கிடைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். சில கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்தி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம்.